வணக்க நண்பர்களே ஒரு டீச்சர் தன் வகுப்பு மாணவர்களிடம் வெற்று தாள்களை கொடுத்து ஒவ்வொருவரையும் வகுப்பில் உள்ள மற்ற மாணவர்கள் அனைவரின் பெயரையும் அதில் எழுதச் சொன்னார் ஒரு பெயருக்கும் அடுத்த பெயருக்கும் இடையே சிறிது இடைவெளியுடன் மாணவர்கள் எழுதி முடித்தவுடன் டீச்சர் சொல்கிறார் ஒவ்வொரு பெயருக்கும் எதிரே அவர்களிடம் நீங்கள் காணும் உங்களுக்கு பிடித்த நல்ல விஷயம் ஒன்றை பற்றி எழுதுங்கள் மாணவர்கள் ஒவ்வொருவரும் யோசித்து தங்களுக்கு தோன்றியதை எல்லாம் எழுதி கொடுத்தனர் வார கடைசி டீச்சர் ஒவ்வொரு மாணவரின் பெயரிலும் ஒரு தாள் தயார் செய்து அதில் மற்ற மாணவர்கள் அவனை பற்றி எழுதியிருந்த உயர்வான வார்த்தைகளை வரிசையாக தொகுத்து எழுதி கீழே தன் கையெழுத்தை போட்டு மாணவர்கள் ஒவ்வொருவராக அழைத்து அவர்களின் பெயரிட்ட தாளை கொடுத்தார் மாணவர்கள் அவரவர் இடத்திற்கு சென்று அமர்ந்து படிக்கிறார்கள் பத்து நிமிடங்கள் வகுப்பறையை சந்தோஷ கடலில் மிதக்கிறது நான் இவ்வளவு சிறப்பானவனா என்னை பற்றி மற்றவர்கள் இவ்வளவு நல்ல அபிப்பிராயம் வைத்திருக்கிறார்களா அத்தனை மாணவர்களும் ஆனந்தத்தில் திளைக்கிறார்கள் அந்த பட்டியலில் குறிப்பிடப்பட்டுள்ள குணாதிசயங்கள் மேலும் மேலும் வளர்த்து கொள்ள முயற்சி செய்கிறார்கள் தன்னை பற்றி உயர்வாக சொன்னதற்காக ஒவ்வொரு மாணவனுக்கும் சக மாணவர்கள் மேல் அன்பு அதிகரிக்கிறது பல வருடங்கள் கழிகின்றன அந்த வகுப்பில் படித்த மாணவன் ஒருவன் வளர்ந்த பிறகு ராணுவத்தில் சேர்கிறான் பிறகு போர் ஒன்றில் வீர சாகசம் புரிந்து மரணம் அடைகிறான் அவன் உடல் ராணுவ மரியாதையுடன் சொந்த ஊர் கொண்டு வரப்படுகிறது இறுதி சடங்கில் கலந்து கொள்ள அந்த டீச்சரும் செல்கிறார் மிடுக்கான இராணுவ உடையில் நாட்டின் தேசிய கொடி போர்த்தப்பட்டு சவப்பெட்டியிலும் கம்பீரத்துடன் காணப்பட்ட அந்த மாணவனை கண்டு பெருமிதத்துடன் கண் கலங்குகின்றார்கள் ஒவ்வொருவராக வரிசையில் வந்து இறுதி மரியாதையை செலுத்துகின்றனர் டீச்சர் கடைசியாக செல்கிறார் பின்னர் பக்கத்திலேயே நிற்கிறார் உடலை தாங்கி வந்த இராணுவ சக வீரர்கள் அருகிலேயே நிற்கின்றனர் ஒரு வீரர் கேட்கிறார் நீங்கள் சரவணனின் பத்தாம் வகுப்பு டீச்சரா என்று டீச்சர் ஆம் என்று தலையசைக்கிறார் பின்னர் அந்த இராணுவ வீரன் சொல்கின்றான் டீச்சர் எனக்கு உங்களை தெரியும் சரவணன் சரவணன் உங்களை பற்றி எப்போதும் சொல்லிக்கொண்டே இருப்பான் சடங்குகள் முடிந்த பின்னர் சரவணனின் சரவணனின் பழைய வகுப்பு தோழர்கள் அங்கு டீச்சருடன் ஒன்றாக நின்றிருந்தனர் அங்கு சரவணனின் தாயும் தந்தையும் வருகின்றனர் அந்த சோகத்திலும் தந்தை டீச்சரிடம் கூறுகிறார் டீச்சர் நான் உங்களுக்கு ஒன்றை காட்ட வேண்டும் இது சரவணன் போரில் கொல்லப்பட்ட போது அவனது பாக்கெட்டிலிருந்து இறுதியாக கண்டெடுக்கப்பட்டது அவர் காட்டியது பெரிய பர்ஸ் ஒன்றில் பத்திரமாக பல முறை மடிக்கப்பட்டு மடிப்புகள் எல்லாம் டேப்பு போட்டு ஒட்டப்பட்டு பத்திரமாக பாதுகாக்கப்பட்ட ஒரு தாள் ஆம் பல வருடங்களுக்கு முன்னர் அந்த டீச்சர் சரவணனின் பற்றிய நல்ல குணங்களை வரிசைப்படுத்தி தொகுத்து எழுதி கொடுத்திருந்த அதே காகிதம்தான் கண்ணீர் பெருக்குடன் சரவணனின் தாய் கூறுகிறார் ரொம்ப நன்றி டீச்சர் உங்கள் கடிதத்தை அவன் உயிரை விட மேலாக விரும்பினான் இத்தனை இத்தனை வருடங்களுக்கும் அதை இவ்வளவு பத்திரமாக பாதுகாத்து வந்தான் அவனுக்கு வாழ்க்கையில் மிகுந்த நம்பிக்கையையும் பிடிப்பும் ஏற்பட இந்த காகிதம்தான் உறுதியாக இருந்து உறுதுணையாக இருந்தது டீச்சரும் மற்ற மாணவர்களும் சரவணனை நினைத்து கதறி அழுகின்றனர் ஆம் என் இனிய நண்பர்களே இந்த வாழ்க்கை பாதை கரமுரடானது எங்கு துவங்கும் எப்படி இருக்கும் எப்போது எப்படி முடியும் யாருக்கும் தெரியாது இருக்கின்ற காலத்தில் நம்முடன் இருப்பவர்களை அவர்களின் நல்ல இயல்புகளுக்காக நேசிப்போம் நல்லது கெட்டதும் கலந்தது தான் மனித குணம் ஒருவர் விரும்ப விரும்பத்தகாத குணத்தை கொண்டிருந்தால் நாம் அதை விரும்பவில்லை என்பதை எரிச்சல் காரணமாக அநேகமாக உடனே வெளிப்படுத்தி விடுகின்றோம் ஆனால் ஒருவரிடம் உள்ள நற்பண்புகளை குணங்களை அநேகமாக நாம் வெளிப்படையாக பாராட்ட தவறிவிடுகின்றோம் கூடாது என்றல்ல அதன் அவசியம் நமக்கு தெரிவதில்லை சாம்பாரில் சற்று உப்பு அதிகமாக இருந்தால் இருந்தால் கூட உடனடியாக மனைவியிடம் அதை கூறும் கணவர்கள் அந்த சமையல் நன்றாக இருக்கும் பொழுது பாராட்டுவது இல்லை பாராட்ட வேண்டும் என்று தோன்றுவதும் இல்லை இந்த உலகில் அனைத்து உயிர்களுக்குமே பாராட்டுதலே எது ப பாராட்டுதலை எதிர்பார்க்கிறது கிடைத்தால் சந்தோஷப்படுகிறது நீங்களோ நானோ யாருமே அதற்கு விதிவிலக்கல்ல வெளிப்படையான பாராட்டுதல் அவர்களிடையே தன்னம்பிக்கையை தன்னம்பிக்கையை கொடுக்கும் நல்ல குணங்கள் மேலும் மேம்பட உதவும் தோழமை உணர்வு அதிகப்பட உதவும் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருந்த ஒரு லைக் பண்ணிக்கோங்க மற்றவங்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் அப்படியே நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல் பெல் சிம்லேயும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்